ஹலோ நேயர்களே, இந்த வார சந்தை சந்தைக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள்,
இதுங்களா?
இளநீர், பலாப்பழம். பலாப்பழம் எவ்வளோ?
பலாப்பழமா? எந்த பலாப்பழம் வேணும்? சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
கிலோ கிலோ எவ்வளோ?
கிலோவா? கிலோ முப்பது ரூபா.
கிலோ முப்பது ரூபாங்கிறாப்புல பலாப்பழம். பாருங்க நேயர்களே, எல்லோரும் விற்கிறாங்க. இப்போ சந்தைக்கு வந்திருக்கோம். வாரம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. கோஸு விற்கிறாங்க. ஒன்று வந்து பத்து ரூபா. இந்த கோஸு வந்து ஒன்று வந்து பத்து ரூபான்னு விற்கிறாங்க. இஞ்சி வந்து இருபது ரூபா. பச்சை மிளகா பத்து ரூபா. சரி, இஞ்சி இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல, வாங்கலாம். சாம்பார் வாங்க ஒன்றரை கிலோ நூறு. பூண்டு நூறுரூபா. பூண்டு பூண்டு ஒரு கிலோ நூறுரூபா விற்கிறாங்க, வாங்கலாம். இங்கே பாருங்கள், பூண்டு நல்லா இருக்குது, வெங்காயமும் நல்லா இருக்குது. ஆர்வமாக வாங்கலாம், வாங்க பூண்டு வாங்கலாம். அரை கிலோ எண்பது ரூபா. மிச்சர் எல்லாம் விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், மார்க்கெட் பல்லாவரம் சந்தை, வெள்ளிக்கிழமை. அரை கிலோ எண்பது ரூபா.
யாருக்கு எடுத்து அனுப்புறீங்க வீடியோக்கா?
அரை கிலோ எண்பது ரூபா. ஆ ஹலோ நேயர்களே, இப்போ சிப்ஸ் எல்லாம் வைக்கிறாப்புல, எல்லாம் முறுக்கு, மிச்சர், காராமஞ்சி, வேர்க்கடலை
வேவு பத்து ரூபா, அவ்வளோதான்.
ஆ எல்லாம் விற்கிறாங்க.
பத்து ரூபா கிடைக்கும்.
ஆ ஓகே. மாங்காய் ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா இல்லை. ஒரு கிலோ எவ்வளோ? இருபது ரூபாயா? ஒரு கிலோ இருபத்தஞ்சி, ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. இன்னும் அதிகமாக எடுத்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணுவாப்புல மாம்பழம்லாம். கோசு எவ்வளோ? பத்து ரூபாயா? கோசு பத்து ரூபா விற்கிறாங்க. கத்திரிக்காய் வந்து இருபது ரூபா கத்திரிக்காய்.